அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So டிஎன்பிஎஸ்சியோட syllabus வந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து சேஞ்ச் பண்ண போகிறதா ஒரு 2 டேஸாக வந்து ஒரு சில வதந்திகள் வந்து பரவிட்டு இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது யூபிஎஸ்சியோட லெவலுக்கு சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ண போகிறதா ஒரு தகவல் வந்து யாரோ ட்விட்டரில் போட்டதா எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயத்தோடு இருந்தீங்க. ஸோ ஒன்றும் கிடையாது, டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்லாம் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அதாவது யூபிஎஸ்சி லெவலுக்கு சேஞ்ச் பண்ணுறதுக்கு அதாவது ஒரு டிஸ்கஷன் மாதிரி பண்ணியிருப்பாங்களே தவிர அது உடனே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் உடனே டக்குன்னு சேஞ்ச் பண்ணுவாங்க, யூபிஎஸ்ஸோட சிலபஸ் வந்து குரூப் 4 கொண்டு வருவாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து அஃபிஷியலாகவே வந்து இதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், 2025 நடைபெறவுள்ள ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தொகுதி 1, 2, 2A, 4, அதாவது group 1, group 2, 2A plus group 4 இந்த பணிகளுக்கான தேர்வுகள் டிசம்பர் 2024 தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் நடைபெறும். பாடத்திட்டம் மேலும் மாற்றப்படும் என சமூக வலைதளங்களில் பரவும் செய்திகளை நம்ப வேண்டாம் என தேர்வர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆஸ் பர் வந்து பார்த்தோன்னா இப்போ இருக்கிற என்ன சிலபஸோ அதே தான். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நியூ சிலபஸ் மாற்றினாங்க பார்த்தீங்களா, அந்த சிலபஸ் தான். அதை வந்து யூபிஎஸ்சி லெவலுக்கு மாற்றுவோம் அப்படின்ட்டு ட்விட்டரில் வந்து ஒருத்தர் போட்டிருந்ததாக வந்து நிறைய பேர் அமைச்சிருந்தீங்க ஸ்க்ரீன்ஷாட்டு. அது கிடையாது. மேபி அது ஒரு ஓரல் டிஸ்கஷன் நடந்திருக்கலாமே தவிர அது உடனே சேஞ்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையாது. நீங்கள் பயந்துக்காதீங்க. பட் ஃப்யூச்சரில் சேஞ்ச் பண்ணலாம். ஒரு 2 to 3 years கழித்து என்ன வேணால் நடக்கலாம். நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் பாஸ் பண்ணிட்டு போயிருங்க. இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கவங்க என்ன வேணால் முடிவு பண்ணுவாங்க பின்னாடி, ஆனால் இப்போ பண்ண மாட்டாங்க. அதனால் ஒரு 2 to 3 years கழித்து என்ன வேணால் நடக்கலாம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகி இப்போ உடனே வேலைக்கு போகிற மாதிரி ஒரு வரக்கூடிய 2025 எக்ஸாம்லேயே வேலைக்கு போகிற மாதிரி நீங்கள் ரெடி ஆகிடுங்க. ஓகேங்களா? இல்லைன்னா எல்லாத்துக்குமே நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக தான் இருக்கணும். ஓகேங்களா? எதுக்கு நமக்கு அவ்வளோ கஷ்டம்? வரக்கூடிய எக்ஸாமில் அழகாக பாஸ் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ இருக்கிற சிலபஸ் படி வந்து பார்த்தோன்னா அழகாக இலக்கணம் 85 கேள்வி ப்ளஸ் வந்து இந்த அறிஞர்கள் ஆசிரியர்கள் இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய யூனிட் 7ல் ஒரு 15 கேள்வி அழகாக அதை பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே. ஓகேங்களா? ஸோ ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸு கரண்ட் அஃபேர்ஸும் மார்க் வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க, போதும். ஏன்னா அதில் தான் நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டுருந்தீங்க. ஸோ மற்ற யூனிட் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி சயின்ஸும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், சாரி சயின்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரலாக நீங்கள் வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா கூட போதும். ஏன்னா இது ரெண்டுமே சேர்த்து 10 மார்க் தான். ஓகேங்களா? மீதி எல்லா யூனிட்டும் ஓரளவு நல்லா கவர் பண்ணிட்டு போனீங்கனாலே நல்ல மார்க் எடுத்து நீங்கள் போஸ்டிங் நீங்கள் நினச்ச போஸ்டிங் நீங்கள் எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மைண்டில் அதை மட்டும் வச்சுங்க. வரக்கூடிய எக்ஸாமில் ஒரு நல்ல சான்ஸாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. தேவையில்லாமல் அது இதுன்ட்டு போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு எதுக்காகனா, இது நேற்று லைவில் கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் இது சம்மந்தமாக வீடியோ போடுங்க. அது டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்தே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை, நீங்கள் கான்சன்ட்ரேஷனோட படிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.